ஹாய் செல்ல குட்டீஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற விருதுக்கான கேட்டகரி ரொம்ப ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான கேட்டகரின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இது நம்ம ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி மெம்பராக ஒரு ஆக்டரை வந்து ஏற்றிக்கக்கூடிய நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய விருது. ஸோ இந்த விருதை வாங்கக்கூடிய நபரை நம்ம வீட்டு ஒரு பிள்ளையாகவே நம்ம வந்து ஏற்றுக்க போகிறோம். ஸோ இவர் தான் இதில் மூணு பேர்த்தில் யார், அதாவது மகாநதி விஜய் tv மகாநதி serial இன் சுவாமிநாதன் விஜய், ஜீ தமிழ் கார்த்திகை தீபம் serial இன் கார்த்திக் ராஜ் அண்ட் சன் tv சிங்கப்பெண்ணே serial இன் அன்பு. இது மூணு பேர்த்தில் யாரை பார்த்தா நம்ம வீட்டு பிள்ளையாகவே வந்து ஃபீல் பண்ணுறோம், அவங்கள ஒரு நம்ம வீட்டு பிள்ளை மாதிரியே அவங்களுக்கு serial இல் ஒன்று நடந்தால் கூட நம்மளுக்கே நம்ம வீட்டு பிள்ளைக்கே நடந்த மாதிரி வந்து ஃபீல் ஆகுது. அவங்கள வந்து உங்கள் வீட்டு பிள்ளையாகவே, அதாவது நம்ம வீட்டு பிள்ளையாகவே வந்து யாரை பார்க்க தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது உங்களோட ஃபேவரிசம் பார்க்காத இந்த நம்ம வீட்டு பிள்ளை விருதுக்கு வந்து இந்த மூணு பேர்த்தில் யார் தகுதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை வச்சு மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு அப்புறம் யார் வந்து மக்களுடைய உங்களுடைய அதிக ஓட்டுகளை வந்து வாங்குறாங்களோ அவங்கள தான் நம்ம வீட்டு பிள்ளையாக வந்து ஏற்றுக்க போகிறோம். ஸோ அந்த நம்ம வீட்டு பிள்ளை அப்படிங்கிற விருது வாங்க போகிற ஹீரோ வந்து உண்மையாலுமே ஸ்பெஷல் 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 ரொம்பவே ஸ்பெஷல்னு தான் சொல்லணும். மற்றதெல்லாம் கூட வந்து serial ஓரியன்டான விருதாக வந்து இருக்கும். இது வந்து நம்ம வீட்டு பிள்ளையாகவே அவங்கள வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான விருது. ஸோ அப்படிப்பட்ட ஸ்பெஷலான விருது வந்து யாருக்கு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஈகராக இருக்கேன். பாப்போம் வாக்குகள் வந்து யாருக்கு அதிகம் போகுது, யார் இந்த விருதை தட்டி செல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இது மூணு பேரையுமே இப்போ வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இந்த மூணு பேருக்கு தான் வந்து அதிக ரசிகர்கள் பட்டாளம் வந்து இருக்காங்க. ஸோ இவங்கள தான் வந்து அவங்க வீட்டு பிள்ளையாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூணு பேர்த்தில் யார் டைட்டிலை வின் பண்ணுறாங்க, யார் நம்ம வீட்டு பிள்ளையாக வந்து தேர்வாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாளைக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிடும். ஸோ மறக்காமல் உங்களுடைய வாக்குகளை வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காமல் வ கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஹைப் பண்ணுங்கள். ஹைப் ப ஹைப் பண்ணனா அதுக்கான பாயிண்ட்ஸும் வந்து ஆட் ஆகும். நீங்கள் யாருக்கு வந்து ஓட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அவங்க கூட இந்த ஓட்டிங் கூட இந்த ஹைப்புக்கு உண்டான பாயிண்ட்டுமே வந்து ஆட் ஆகும். ஸோ அதனால் மறக்காமல் லைக் பண்ணி ஹைப்பும் பண்ணுங்கள். ஸோ என்ன என்ன வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, சீக்கிரமாக லைக் பண்ணி ஹைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.